இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, இந்திய வரலாற்றையே மாற்றிய ஒரு அரசர் குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பிருத்திவிராஜ் சௌகான். இந்த பிருத்திவிராஜ் சௌகானாலையும் இந்த சம்யுக்தா அப்படிங்கிற அவருடைய மனைவியாலையும் எப்படி இந்திய வரலாறு மாறுச்சு? சரி, நம்ம இந்த கதைக்குள்ளே போவோமா? பிருத்திவிராஜ் சௌகான் ராஜபுத்திர இளவரசன். அவர் ஈடு இணையற்ற வீரன். அவருக்கும் சம்யுக்தாவுக்கும் ஒரு காதல். சம்யுக்தா வந்து கன்னோசி நாட்டு இளவரசி. அவருடைய அப்பா வந்து ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரனுக்கு இந்த காதலெல்லாம் பிடிக்கவே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா, பிருத்திவிராஜ் சௌகானையும் அவருக்கு பிடிக்கல. ஏன்னா எல்லாரும் அவருக்கு கட்டுப்படுறாங்க, ஆனால் அந்த பிருத்திவிராஜ் சௌகானை மட்டும் அவரால் கட்டுப்படுத்தவே முடியல. அதனால வந்து அவர் பிருத்திவிராஜ் சௌகானை பிடிக்கல. ஆனால் அவருடைய பெண்ணுக்கு வந்து அவரை தான் பிடிச்சிருக்கு. நான் மணந்தா பிருத்திவிராஜ் சௌகானை தான் மணப்பேன் அப்படின்றார். இந்த மாதிரி அவங்க பிடிவாதம் பிடிச்சிருக்கும் போது என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஜெயச்சந்திரன் சம்யுக்தாவுக்கு ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு பண்றார். அந்த சுயம்வரத்துக்கு எல்லா நாட்டு அரசர்களும் வராங்க. ஆனால் யாருக்கு மட்டும் அழைப்பு விடுவிக்கலைன்னா பிருத்திவிராஜ் சௌகானுக்கு மட்டும் அழைப்பே விடுவிக்கல. அந்த டைம்ல பிருத்திவிராஜ் சௌகான் ஒரு குதிரையில ஓடி வந்து சம்யுக்தாவை தூக்கிட்டு போயிடுறார். சம்யுக்தா வந்து பிருத்திவிராஜ் சௌகானோட சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆப்கானியர்கள் படையெடுத்து இந்தியா நோக்கி வராங்க. முகமது கோரி அப்படிங்கிற ஆப்கானிய அரசர் இந்தியா நோக்கி படையெடுத்து வரார். அவர் வந்து பிருத்திவிராஜ் சௌகானை வந்து படையில வந்து சந்திக்கிறாரு. 1191ஆம் ஆண்டு முதல் தரைன் போர் நடைபெற்றது. இந்த தரைன் போர்ல பிருத்திவிராஜ் சௌகான் ஜெயிச்சிடறார். அப்போ முகமது கோரி வந்து நாட்டை விட்டு வெளியேறி ஓடி போயிடுறார். ஆனால் அவரால் இந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கவே முடியல. முகமது கோரி எப்படியாவது பிருத்திவிராஜ் சௌகானை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். 1192ஆம் ஆண்டு ஒரு பெரும் படையை திரட்டி இரண்டாம் தரைன் போர் நடக்குது. இந்த இரண்டாம் தரைன் போருக்கு பிருத்திவிராஜ் சௌகான் எல்லார்கிட்டையும் ஆதரவு கேட்குறாரு. ஆனால் அவர் மாமனார்கிட்ட மட்டும் அவர் ஆதரவு கேட்கல. மாமனாரும் அவருக்கு உதவி செய்ய முன் வரலை. அப்போ இரண்டாம் தரைன் போரில் பிருத்திவிராஜ் கொல்லப்படுறார். பிருத்திவிராஜ் கொல்லப்பட்ட பிறகு டெல்லி வந்து யாருடைய வசமாகுதுன்னா முகமது கோரியோட வசமாகுது. இது வந்து டெல்லியோடைய வரலாறு மாறுறதுக்கு ஏற்பாடாயிடுது. இந்திய வரலாறே இதன் மூலமாக மாறுது. சரி, இன்றைக்கான கேள்வியை கேட்கலாமா? முதல் தரைன் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? இதற்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரி, இது எல்லாத்தையும் வந்து திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதல்ல சொல்லக்கூடிய 3 நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.